ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம் ஆழ்வார் பெருமக்களினுடைய வரிசையிலே இப்போ பெரியாழ்வாரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சென்ற வாரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பிறந்த கதையை சொன்னேன். அதை கேட்டு நீங்க ரசிதீ ரசித்தீர்கள் இல்லையா? இப்போ அந்த நாளெல்லாம் குழந்தைகளுக்கு மாலவனுடைய நாமத்தை வைப்பார்கள். அதை பெயராக வைப்பது வழக்கம். ஏனென்றால் கூப்பிடும் சாக்கிலாவது பகவானுடைய நாமத்தை ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று பெரியோர்கள் நம்பினார்கள். அப்படித்தான் பெரியாழ்வாரினுடைய குடும்பத்திலேயும் அவர் பெற்றோர்கள் நினைத்திருந்தார்கள். அவருக்கு விஷ்ணு சித்தன் என்ற பெயரை வைத்தார்கள். இதற்கு தமிழில் அர்த்தம், தூய தமிழ் அர்த்தம் என்னன்னா திருமால் மனத்தன் அப்படின்னு பேரு. அது அர்த்தம் என்னன்னா திருமால் மனத்தன், திருவான திருமாலை பத்தியே நினைச்சுட்டு இருக்கக்கூடியவன் அப்படின்னு. இவர் மனத்திலே திருமால் குடி கொண்டிருப்பது எப்போதுமே அப்படின்னு ஒரு அர்த்தம். இதை பற்றி பின்னாளில் அவர் தன்னுடைய பாசுரங்களில் மிக அழகாகவும் விளக்கி இருக்கிறார். இவர் மூந்த பட்டருக்கும் பத்மவல்லி அவர் என்பவருக்கும் ஐந்தாவது குழந்தையாக பிறந்தார். இவர் பெருமாள் பெருமாளை சுமக்கும் கருடனின் அம்சமாக அவரித்தார் அவதரித்தார் என்று குறிப்புகள் சொல்லுகின்றன. இவர் வேதம் கற்கவோ வேறு கடமைகளோ எதுவும் செய்யவில்லை. குடும்ப சொத்தாக இருந்த ஒரு நந்தவனம் ஒன்றில் நிறைய மலர்பூக்கள் செடிகள் எல்லாம் வளர்த்து அந்த மலர் செடிகளில் தோன்றிய மலர்களை எல்லாம் எடுத்து மாலையாக தொடுத்து அதை எடுத்து கொண்டு போய் இந்த வடபத்திர சாயினுடைய கோவிலில் அந்த பெருமானுக்கு அணிவித்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிந்தனை கொண்டவராக இருந்தார். இந்த வடபத்திர சாயினுடைய கோயில் இப்ப வரக்கூடிய அந்த வீடியோவில் ரெண்டு வீடியோ, மொதல் ஒரு வீடியோ அந்த முன் போன வாரம் காமிச்சிருந்தேன், எப்படி வந்து அந்த ம அந்த கோபுரத்திலேருந்து மண்டபம் உள்ள வருதுன்னு. இப்ப அதுக்கு தொடர்ந்த தொடர்பாக அதை தொடர்ந்து அந்த மண்டபத்திற்குள்ளே நுழைந்து துவஜஸ்தம்பம் தாண்டி எப்படி அந்த உள்ள வடபத்திர சாயி கோயிலுக்கு போகிறோம் என்ற வீடியோ கிளிப்பிங் இப்ப வருது, நீங்க பாருங்க. இந்த பெரிய மண்டபத்தை தாண்டி பெரியாழ்வார் வணங்கிய வடபத்திர சாயினுடைய என்ட்ரன்ஸ் இது. வடபத்திர சாயி கோயிலினுடைய என்ட்ரன்ஸ். பெரிய கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்தால் வடபத்திர சாயினுடைய திருச்சன்னதி.
வடபத்திரசாயினுடைய நுழைவு வாயிலில் உள்ள துவஜ ஸ்தம்பம் அண்டத அந்த கோபுரமும் மிக அருமையான பழங்காலத்து சிற்பத்தினுடைய அத்தாட்சி. பார்த்தீர்களா? சரி, இந்த விஷ்ணு சித்தருக்கு இதைவிட ஒரு பெரிய செயல் எதுவும் இல்லை இந்த உலகில் என்று அவர் எப்போதுமே நினைத்தார். அடடா, இறைவனுக்கு மாலை இல்லாது போகுமே, அவன் கோலம் மாறி போகுமே என்று கவலைப்பட்டு போய் எப்பொழுதும் நண்ப நந்தவனத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாராம். மொத்தத்திலே நந்தவனமும் மலர் செடிகளுமே தான் அவருடைய வாழ்க்கையாக ஆகி போனது. அப்பேற்பட்ட ஒரு கர்ம ஸ்ரத்தை. இந்த ஸ்ரத்தையைத்தான் மாலவன் பெரிதாக பாராட்டி விஷ்ணு சித்தரையும் தன்னுடைய ஆழ்வார்களினுடைய வரிசையிலேயே பெரிய ஆழ்வார் என்ற ஒரு நாமத்தை தரித்து விளங்குமாறு செய்துவிட்டான். அப்போது பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தவன் வல்லபதேவ பாண்டியன். அந்த காலத்துலலாம் அரசர் வாழ்க்கையிலெல்லாம் நகர்வலம்னு ஒண்ணு போவா. அது முக்காவாசி இரவு நேரத்தில் தான் செய்வார்கள். ஏன்னா நாள் பூரா டே டைம்லலாம் அவங்களுக்கு இந்த கோர்ட்டு கச்சேரி மற்ற மனுஷாளுக்கு என்ன அவங்களுடைய வாதங்கள் எல்லாம் க கவனிச்சு அவங்களுடைய குறை தீர்க்கிறது இதெல்லாம் பர்சனலா வந்து சொல்றவாளெல்லாம் கவனிப்பா. இரவு வேளைகளில் தான் இறை அரசர்கள் இந்த நகர்வலம் என்று ரவுண்ட்ஸ் போவா. அதே மாதிரி இந்த வல்லபதேவ பாண்டியனும் மாறு வேடம் பூண்டு நகர்வலம் வர துவங்கினான். இந்த வல்லபதேவ பாண்டியன் கொண்டு வந்த அந்த ஒரு டிசிப்ளின் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நகர்வலம் போய் அதுல மனுஷாளுக்கு என்ன குறை இருக்கிறது, ஏதாவது இருக்கா சுத்தி வர, அதெல்லாம் பார்த்து அதை மறுநாள் சபையில அதை பத்தி விவாதித்து அதை கண்டுபிடிக்க சொல்லி கூட்டின்னு வந்து எல்லாத்தையும் தீர்த்து வைத்து அது ஒரு அது அந்த டிசிப்ளினே தனியா இருந்தது அந்த வல்லபதேவ பாண்டியனுக்கு. அன்றைக்கு மந்திரியை அழைத்து கொண்டு அவன் நகர்வலம் சென்றிருந்தான். அப்படி போறதே ஒரு சத்திரத்தினுடைய திண்ணையில், அந்த காலத்தெல்லாம் திண்ணைங்கிறது என்னன்னா ஒரு வீடா இருக்கட்டும் சத்திரமோ என்ன எனி பில்டிங், வாசல்ல ஒரு சின்ன சிமெண்ட் இது இருக்கும், ப்ரொடெக்டட் ஏரியா, அதாவது மேல மேல மேல்தளம் இருக்கும், தூண்கள் மாதிரி பதிச்சிருக்கும், அதில் சிமெண்ட் சிமெண்ட் ஸ்லாப் மாதிரி நிறைய போட்டிருப்பா. நல்லா வெளியிலேயே அதுக்குள்ள போகணும்னு அவசியமே இல்லை. நிறைய வீடுகளினுடைய முன்னால நிறைய அந்த மாதிரி திண்ணை என்று சொல்வார்கள். சாயங்காலம் உட்கார்ந்து பேசுவாங்க அந்த வீட்டுல மனுஷா இல்லை அந்த உள்ள அந்த கட்டடத்தை சார்ந்தவர்கள், குழந்தைகள் எல்லாம் உட்காந்து விளையாடும். அந்த மாதிரி நிறைய உண்டு அந்த காலத்துல. நான் எங்க பாட்டி வீட்டுல எல்லாம் திண்ணை உண்டு, நாங்கெல்லாம் விளையாடி இருக்கோம் உட்காந்து. பெரிய ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது வாசல்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்கள் நடந்தா கூட அந்த திண்ணையில உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த திண்ணையில ஒருத்தன் படுத்து உறங்கி கொண்டிருந்தான். ஒருவன் சுருண்டு படுத்து கொண்டிருந்தான். அவனிடம் உள்ள ஒரே ஒரு துணி மூட்டையை அவன் தலைக்கு வைத்திருந்தான். அவன் உடல் குளிரால் நடுங்கிக் கொண்டு இருந்தது. வல்லபதேவ பாண்டியன் உடனே தன்னுடைய தலைப்பாகையை அவிழ்த்து அவனுக்கு போர்த்தி விட்டான். அந்த க்ஷணமே அந்த யாரோ ஒருத்தர் போத்தரா ஒரு திடீர்னு குளிர் அடங்குறதுன்னா டக்குன்னு ஒரு முழிப்பு வரும் இல்லையா, அந்த மாதிரி முழித்து கொண்டு விட்டான் அந்த படுத்து கொண்டிருந்தவன். மன்னனின் இந்த செயல், அந்த படுத்து கொண்டிருந்தது அந்தணன், அந்த அந்தணனுடைய கவனத்தை கவர்ந்தது. எழுந்து உட்கார்ந்து கொண்டு பாண்டியனுக்கு நன்றியை தெரிவித்தான். பாண்டியனும் அவனை யார் என்று கேட்டான். அதற்கு அவன், நான் ஒரு வேதியன், வடதேசம் சென்று புனித கங்கையிலெல்லாம் நீராடிவிட்டு என்னோட யாத்திரையை முடித்துக்கொண்டு இந்த பக்கம் மதுரைபதிக்கு வந்திருக்கிறேன். முதுமை காரணமாக எனக்கு குளிர் தாங்க முடியவில்லை. தங்கள் போர்வை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சந்ததிகளை இந்த செயல் ரட்சிக்கட்டும் அப்படின்னு சொல்றான். பாண்டியனுக்கு உடனே சந்தேகம் ஏற்பட்டது. ஒரே ஒரு போர்வையை கொடுத்ததுக்கு உங்களுக்கு என் சந்ததியெல்லாம் வாழ்ந்துவிடும் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி, எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது என்று சொல்கிறான் அரசன். பயன் கருதாமல் செய்யும் எந்த உதவி சிறிதானாலும் கூட பெரும்பலனை கொண்டு வரும். அதுதான் நான் கற்றுக்கொண்டது என்று சொன்ன, அதற்காக தான் அப்படி சொன்னேன் என்று சொல்லுகிறான். மேலும் தான் தன்னுடைய வாலிப வயதையெல்லாம் வீணாக்கிவிட்டு அதனால் இந்த முதுமையிலேயே மிகவும் தொல்லைகளுக்கு ஆளாகி ஆதரவற்ற நிலையில் நான் இப்படி இருக்கிறேன், சுத்தி திரிய வேண்டியதா இருக்கு யாத்திரிகனாக என்று தன்னுடைய நிலைமையை சொல்லுகின்றான். ஆகவே நான் செய்த இந்த நற்செயல் ஏதோ எனக்கு இந்த குளிரில் உங்கள் மூலமாக எனக்கு போர்வை கிடைத்தது என்று சொல்லுகிறான். வல்லபதேவ பாண்டியனே அந்த வார்த்தைகள் மேலும் சிந்திக்க வைத்தன. மேலும் அந்த அந்தணன் சொல்கிறான், இதெல்லாம் விட முக்கியம், நாம் இறந்த பிறகு மறுமையில் நாம் துன்பமடையாமல் இருப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் என்று சொல்லுகிறான். உடனே பாண்டியன் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அந்தணன் பதிலாக இறைவனுடைய பாதத்தை சரணாகதி அடைந்து விட வேண்டும் என்று சொல்கிறான். உடனே பாண்டியன், மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார்களே, அப்போ அந்த இறைவன் என்று சொல்லி யாரை சரணடைவது என்று கேட்கிறான்.
அதை கேட்டதும் அந்தணன் முழிக்கிறான். அந்தனுக்கு பதில் சொல்ல தெரியல பாவம், பாண்டியன் இப்படி கேட்டதும். பிறகு சொல்றான், நமக்கு ஒரு தாய் தந்தையர், நம்முடைய முன்னோர்கள் ஒரு குலதெய்வம் என்று ஒன்றை வைத்திருப்பார்கள் இல்லையா, வரித்திருப்பார்கள் இல்லையா, அதைத்தான் நாம் கும்பிட வேண்டும், இதில் என்ன குழப்பம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். பாண்டியன் அந்த பதிலில் திருப்தி அடையவில்லை. சரி, ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு குரு, ஒரு உலகம், ஒரு சூரியன், ஒரு சந்திரன், அனைத்துக்கும் பின்னாலே ஒரு பரம்பொருள். யார் அந்த பரம்பொருள் என்று பெரிய கேள்வி எழுந்தது. மேற்கொண்டு அவனால் நகர்வலத்தை தொடர முடியவில்லை. உடனே அரண்மனைக்கு திரும்பி விடுகிறான். ராத்திரி முழுக்க தூங்கவில்லை. மறுநாள் காலையில் எழுந்து அரச சபையில் அரச குருவான நம்பியை அழைக்கிறான். அரச குரு நம்பியை கூப்பிடுறான். அழைத்து முற்றும் முதலான பரம்பொருள் எது என்று அவரிடம் போய் கேள்வி கேட்கிறான் பாண்டியன். உடனே அவர் தம் போற்றி வணங்குகின்ற, நாமெல்லாம் போற்றி வணங்குகிறோமே அந்த கூடல் அழகர் தான் என்று சொல்கிறார். நம்முடைய குடும்பத்திலிருந்து முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வைத்து வந்தது என்றும் சொல்லுகிறார். பார் போற்றும் அளவிற்கு ஒரு பரம்பொருளை பற்றி யார் சொல்லுவார்கள் என்று கேட்கிறான் மன்னன். உடனே அந்த அரச குரு, நம் மண்ணில் இல்லாத ஞானிகளா? இன்னைக்கே நான் முரசு அடித்து, அதாவது தண்டோரா போடுறது, அந்த காலத்துல டம டம டமன்னு அடிச்சு தெரு தெருவா தெரு தெருவா போய் அனௌன்ஸ் பண்ணின்னு வருவா இல்லையா? இப்பெல்லாம் அப்பெல்லாம் மாஸ் கம்யூனிகேஷன் கிடையாது, நியூஸ் பேப்பரோ டிவியோ சேனல்லாம் எதுவும் இல்லை. ஸோ தண்டோரா போட்டு தான் சொல்லுவா. அந்தந்த இடங்கள்ல ஆள்களெல்லாம் வச்சு பூரா நாட்டுக்கும் தண்டோரா போடுவாங்க. It was done in a very nice manner. எல்லாருக்கும் போய் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் எல்லாருக்கும் சமாச்சாரம் போய் சேர்ந்து விடும் அப்படியே. ஸோ அந்த தண்டோராவை போட்டு நான் ஏற்பாடு செய்து விடுகிறேன் சொல்லி ஞானிகளை எல்லாம் வரவேற்கின்றேன், வரவேற்க ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்கிறார். இவ்வளவு பெரிய உண்மையை உணர்த்த வரும்போடுகின்ற ஞானியை சும்மா அனுப்பவிட முடியுமா நம்ம? ஆகவே அவருக்கு பரிசும் ஒன்று அறிவிக்க வேண்டுமே என்று சொல்கிறார். இப்படி சொன்னவர் மேலும், ஞானிகளுக்கெல்லாம் பொன் பொருள் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, அவர்களுக்கு தகுந்ததை தர நம்மால் முடியும் என்று எனக்கு தோணவில்லை, அதையும் அந்த இறைவனிடத்திலேயே ஒப்படைத்து விடலாம் என்று சொல்கிறார் நம்பி. பிறகு அரச குருவே பாண்டியனிடம், நாம் ஒரு பொற்கிழியை ஏற்பாடு செய்துள்ளோம். பொற்கிழினா ஒரு மூட்டை, பொற்கிழினா ஒரு மூட்டை, அதுக்குள்ள பொண்ணு மாணிக்கம் மணி அந்த ஆல் ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் ரத்தனக்கல் இதெல்லாம் முடிச்ச போட்டு ஒரு மு பெரிச்ச முடிச்ச, அதான் பொற்கிழி அப்படின்பா. அந்த பொற்கிழியை ஏற்பாடு செய்து விடலாம். அதில் இந்த பொன் மாணிக்கம் ரத்தினங்கள் இவற்றையெல்லாம் பரப்பி முடித்து போட்டு வைத்து அதை இறைவனின் முன்னால் தொங்க விட்டு விடுவோம். உண்மையான பதில் சொல்பவர்களுக்கு அந்த கிழி வளைந்து வந்து விடும். அதாவது இறைவன் அந்த கிழியை வளைத்து அந்த உண்மையான பதில் சொல்லுபவர்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவான் என்று அப்பேற்பட்ட ஒரு இறை நம்பிக்கை அந்த காலத்துல அப்படி ஒரு சஜஷனை சொல்றார் அந்த நம்பி, அந்த அரச குரு சொல்றார். மன்னனும் சரி என்று ஒத்துக்கொள்கிறான். எவரே பரம்பொருள், எவரோ பரம்பொருள்? இந்த கேள்வி பாண்டிய நாட்டை சுற்றி வலம் வர ஆரம்பித்தது. பரம்பொருள் யார் யார் என்று சுத்தி எல்லோர் மனதிலும் ஒரே கேள்வி. இந்த தண்டோராவை கேட்டுவிட்டு கூடவே பொற்கிழி விஷயமும் காட்டு தீ போல் ஊர் முழுக்க பரவியது. இது பெரியாழ்வார் விஷ்ணு சித்தருடைய காதுக்கும் எட்டியது. ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் தானே தூரம் தானே சென்டர் ஆஃப் மதுரையிலேருந்து. நந்தவன பூக்களை மாலையாக கட்டி கொண்டு போன விஷ்ணு சித்தரை கோவிலில் உள்ள பட்டாச்சாரியர்கள் சீண்டினார்கள், வாய்க்கு வம்பு கிழ்த்தாங்க. என்ன விஷ்ணு சித்தரே, உங்க பதில் என்ன என்று கேட்கிறார்கள். உடனே விஷ்ணு சித்தர், யார் வந்தாலும் யார் கேட்டாலும் இதோ இந்த சாய் தான் பரம்பொருள் என்று நான் சொல்லுவேன் என்று சொல்கிறார். இதை எப்படி உறுதிப்படுத்துவீ உறுதிப்படுத்துவீர்கள் என்று கேட்கிறார்கள். ஞானிகள் நிறைந்த மண் இது, யாரேனும் ஒருவர் நிச்சயம் பதில் சொல்வதற்காக வரத்தான் போகிறார்கள் என்றார் விஷ்ணு சித்தர். எனக்கு தெரிந்ததெல்லாம் நமோ நாராயணாய, அது ஒன்றுதான் என்று சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு பூக்குடலையை கூடையை வைத்துவிட்டு சுவாமிக்காக சென்று விடுகிறார். நாட்கள் பல உருண்டது, ஒருத்தரும் வரவில்லை. ராஜகுருவுக்கோ ஒரே கவலை, ஐயோ நம்ம போய் இப்படி சஜஷன் கொடுத்துட்டோமே, இப்ப யாருமே வரலையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார். எம்பெருமானே, எப்படியாவது மன்னனுக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்க உன்னால் இந்த பேருண்மையை உலகம் தெரிந்து கொள்ள நீயே ஒரு ஏற்பாடை சீக்கிரம் செய்துவிடேன் என்று மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்கிறார். பகவானும் அந்த ராஜகுருவினுடைய நம்பியினுடைய பிரார்த்தனையை, உருக்கமான பிரார்த்தனையை மனதில் ஏற்றுக்கொள்கிறான். மனம் இறங்கி விஷ்ணு சித்தரினுடைய கனவிலே போய், உன்னுடைய நாவிலே நான் நின்று பேசப் போகிறேன், ஆகவே நீ கிளம்பி விடு, அந்த உண்மையை சொல்வதற்கு நீ கிளம்பு என்று சொல்கிறார். அதே போல வடபத்திர சாயி பூஜை செய்யும் பட்டாச்சாரியார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய கனவிலும் போய் தோன்றி பாண்டிய மன்னனுடைய கேள்விக்கு விஷ்ணு சித்தன் பதில் சொல்லுவான், அவனை பல்லக்கிலே ஏற்றி நல்ல தக்க ஏற்பாடுகளுடன் அரண்மனைக்கு அனுப்பி அனுப்பி வையுங்கள் என்று சொல்லுகிறார். அன்று இரவே அரசகுரு நம்பியினுடைய கனவிலும் தோன்றி விஷ்ணு சித்தன் ஒருவன் என்று ஒருவன் வில்லிப்புத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து புறப்பட்டு வருகிறான், அவன் சரியான பதிலை உங்களுடைய மன்னனுக்கு தருவான் என்று பதில் சொல்லி மறைந்து போனார்.
ஒரே ஆச்சரியம் நம்பிக்கு. நம்முடைய வேண்டுதல் மனமார்ந்த பிரார்த்தனையை பகவான் ஏற்றுக்கொண்டு ஏற்பாடு செய்து விட்டானே என்று சந்தோஷம். இதனுடன் இதை சொல்லி நான் இந்த எபிசோடை இப்பொழுது நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரம் விஷ்ணு சித்தர் கிளம்பி சென்றாரா, எப்படி அனுப்பி வைக்கப்பட்டார், அவர் போய் என்ன நடந்தது, எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். அதுவரை காத்திருக்க வேண்டும், அடுத்த வாரத்துக்காக காத்திருக்க வேண்டும். இப்பொழுது நம்ம வழக்கமா பார்க்க போற ஆன்மீக அதிசயங்களுக்கு நம்ம போயிடலாம். இப்போ இந்த ஆன்மீக அதிசயங்கள் எல்லாம், இந்த வார ஆன்மீக அதிசயங்கள் எல்லாம் நான் தயார் பண்ணி கொண்டு இருந்தேன். அந்த மாதிரி நான் தயார் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது பார்த்தேன், கந்தர் சஷ்டி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது விசேஷம் என்ன என்றால் கந்தர் சஷ்டி விழா போய் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு தான் கந்தர் சஷ்டி விழா. நான் எழுதி கொண்டிருந்த நேரம், இந்த ஆன்மீக அதிசயங்களை எழுதி கொண்டிருந்த நேரம் தான் கந்தர் சஷ்டி விழா நடந்து கொண்டிருந்தது. சரி, என் மனதிலே தோன்றியது, ஏன் நாம் முருகனை பற்றி சொல்லக்கூடாது, இந்த விஷம் முருகனை பற்றிய விசேஷங்களை பற்றி பேசலாமே என்று தோன்றியது. ஆகவே முருகன் அருளை பற்றி பார்த்து விடுவோம் என்று மனசில் நினைத்து கொண்டேன். சிறு சிறு பாகமாக வேறு வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த ஆன்மீக அதிசயத்துல. போலாமா? சின்ன சின்னதா பிட் பை பிட் ஒரு ஒரு ஷார்ட் ஷார்ட் ஸ்டோரிஸ் மாதிரி ஒரு ரெண்டு மூணு கம்பைல் பண்ணி இந்த விஷயம் சொல்லலான் இருக்கேன். பார்க்கலாமா? முதல்ல கந்தசஷ்டி கவசம் பிறந்த கதையை பார்க்கலாம். இதை இயற்றியவர் பாலன் தேவராயர் என்பவர். பாலதேவராயர் என்பவர். அந்த பாலதேவராய சுவாமிகள் இதை இயற்றியிருக்கிறார். செல்வத்துக்கு குறைவில்லாத பெருங்குடும்பத்தில் பிறந்த இவர் பெங்களூரிலே வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் நன்கு கற்று தேர்ந்து வந்தார். இந்த பாலதேவராயர் தீவிர முருக பக்தராவார். அவருக்கு ஒரு முறை தீராத வயிற்று வலி, வயிற்று நோவு எடுத்துவது. என்ன செய்தும் அது அடங்கவில்லை. அவருக்கு வலியால் துடித்தார். எத்தனையோ இடங்களில் சென்று வைத்தியம் பார்த்தார், எல்லாம் எதற்கும் அசரவில்லை அந்த வயிற்று வலி. அவர் வெறுத்து போய்விட்டார். சரி, நாம் திருச்செந்தூர் சென்று கடலிலே விழுந்து உயிரை மாற்றி விடலாம் என்று எண்ணி திருச்செந்தூருக்கு வருகிறார். அவர் வந்தபோது அங்கு கந்தர் சஷ்டி விழா ஆரம்பமாயிருந்தது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் மக்களினுடைய தலைகள் தான் தெரிந்தது. அப்படி ஒரு கூட்டம், நெரிசல். இதை பார்த்து பயந்தே போனார் அவர். இப்பேற்பட்ட விழா நடக்கிறது முருகனுக்காக, இத்தனை பேர் இருக்கிறார்கள், எப்படி நாம் ஒரு உயிரை மாய்த்துக் கொள்வது? சரி, இதை ஒரு வாரத்துக்கு தள்ளி போட்டு விடுவோம், சஷ்டி கந்தர் சஷ்டி பெருவிழா முடியட்டும் என்று அதை தள்ளி போட்டு விட்டார்.
அப்போ பிறகு அவர் என்ன செய்தார், அங்கே அங்கு போகவும் போயாச்சு. அப்போ அங்கே விரதம் இருக்க ஆரம்பித்தார். அருண் அருணகிரி சமுதிரத்துல தினம் ஸ்நானத்தை பண்ணிட்டு முருகனை நினைத்து அருணகிரிநாதரை வணங்கிவிட்டு தியானத்தில் இருக்க துவங்கினார். அப்படி அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த பொழுது முருகன் பாலதேவராயருக்கு காட்சியை கொடுத்தான். ஆறு நாளும் இந்த முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி கவசம் உருவாக்குகின்ற ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. எப்பேற்பட்ட அதிசயம்! அந்த ஆறு நாளும் சஷ்டி சஷ்டி கொண்டாட்டங்களுக்கு அங்கே இருந்து அந்த சஷ்டி கவசத்தை பாடி முடிக்கிறார். அவச அருமையான கவச்ச மந்திரங்கள் அடங்கிய அந்த ஸ்லோகம் அது. இதை பாடி முடித்ததுமே அவருக்கு உணர்கிறார், தனக்கு வயிற்று வலி என்ற ஒரு நினைவே இல்லாமல் இந்த ஆறு நாள் எப்படி போனது என்று. இவ்வளோ அருமையான ஒரு கந்தசஷ்டி கவசத்தை அந்த பாலதேவராயனை திருச்செந்தூருக்கு வரவழைத்து அங்கே தியானத்தில் அமர்த்தி நமக்காக முருகப்பெருமான் அருளி செய்தான். இப்படித்தான் சஷ்டி கவசம் தோன்றியது. சரி, இன்னொரு கதைக்கு போகலாம். இது ஆதிசங்கரரை பற்றி. கேரளாவிலே அபிநவ குப்தர் என்ப என்று ஒரு சித்தர் இருந்தார். அவர் அடிக்கடி அப்பெல்லாம் வந்து பெரிய பெரிய மனுஷர்கள், கற்று தேர்ந்தவர்கள், இவர்களுக்குள்ளெல்லாம் ஆர்குமெண்ட்ஸ் நிறைய வரும். அந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து வெற்றி பெற்றவர்கள் தான் பெரிய ஞானிகள் என்று கருதப்படுவார்கள். நிறைய விஷயங்கள்ல எப்பப்பாரு இந்த அபிநவ சித்தர் இந்த ஆதிசங்கரிடம் தோற்றுக்கொண்டே இருந்தார். அது அவருடைய மனதை ரொம்ப பாதித்தது. அது அவமானத்தின் உச்சிக்கே போய்விட்டார் அவர். ஆதிசங்கரர் அவரை பற்றி எதுவும் தவறாக நினைக்கவில்லை. ஆனால் அவருக்கு, அபிநவ குப்தருக்கு பெருத்த அவமானம் ஏற்பட்டது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அபிசார வேள்விகளை ஏற்பாடு செய்தார். அபிசார வேள்வினா ஒரு பயங்கரமான அடுத்தவர்களை கெடுப்பதற்கான அந்த தாந்திரிக முறைகள் எல்லாம் ஏற்பாடு செய்து அதை தயார் செய்கிற வேள்வி, ஒரு யஜ்யம். ஆதிசங்கரருக்கு செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம் செய்து ஏற்பாடு செய்து அந்த வேள்வியை முடித்து விட்டார். இதனால் ஆதி ஆதிசங்கரருக்கு பல்வேறு, ஒன்று ரெண்டு இல்ல, பலவிதமான உடல் உபாதைகள் ஏற்பட்டது. பலவித நோயால் பீடித்து ரொம்ப வருத்தப்பட்டார். தவிக்க முடியாத கஷ்டங்களுக்கு ஆளானால் ஆதிசங்கரர். அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. தவிப்பு, ஒரு நோய் ரெண்டு நோய்னா இல்ல, சூளை நோய், வைத்தவலி, அந்த காச நோய், எக்கச்சக்கமா வியாதிகள். அவரால் தாங்க முடியல. ஒவ்வொரு கோயிலா போய் பகவானை பிரார்த்தித்து பிரார்த்தித்து அப்படியே வெறுத்து போயிட்டார். அவர் கோகர்ணத்துல, கோகர்ணம் என்பது வட கர்நாடகால இருக்கக்கூடிய பெரிய சிவனுடைய சிவஸ்தலம் அது. அந்த சிவஸ்தலத்திலே போய் வழி வழிபாடு செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் கனவிலே சிவபெருமான் தோன்றுகின்றார்.
தோன்றி என்னுடைய குமாரன் முருகன் குடிக்கொண்டுள்ள புண்ணிய கஷேத்திரமான ஜெயந்திபுரம், இது வந்து அந்த திருச்செந்தூருக்கு முன்னாடி ஜெயந்திபுரம் என்ற பண்டைய காலத்துல பேரு. அவர் பேரே ஜெயந்திநாதர்னு சொல்லுவா. முருகர் பேரே அங்க ஜெயந்திநாதர்னு பேரு. சோ இந்த ஜெயந்திபுரம் என்று அழைக்கக்கூடிய அந்த திருச்செந்தூருக்கு போய் நீ அவரை தரிசி தரிசித்து விட்டு வா, உன்னுடைய வியாதிகள் அத்தனையும் முற்றிலும் குணமாகிவிடும் என்று சொல்லி மறைகிறார். தூங்கி எழுந்தவரனுடைய அருகிலே விபூதியும் இருந்தது. உடனே அந்த விபூதியை எடுத்து எட்டுக்கிறார். எட்டு கிளம்பிடுறார். கிளம்பி திருச்செந்தூர் வந்து அடைந்து விடுகிறார். திருச்செந்தூருக்கு வந்த உடனே நல்லா கடல்ல ஸ்நானத்தை பண்றார். பண்ணிவிட்டு பிறகு நேர முருகனுடைய சன்னதிக்கு போகிறார். அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டு நிற்கும் பொழுது ஆதிசேஷனாகிய பாம்பு ஊர்ந்து ஊர்ந்து சன்னதிக்குள்ளே செல்வதை பார்க்கின்றார். பாம்பு பெரிய ஆதிசேஷன் ஊர்ந்து சன்னதிக்குள்ளே போனதை கண்டார். அதே சமயத்துல முருகனுடைய தரிசனமும் சன்னதியில் இவருக்கு கிட்டியது. உடனே அந்த முருகப்பெருமானுடைய அருளாலேயே மடை திறந்த வெள்ளம் போல அவர் திருவாயில் இருந்து ஸ்லோகங்கள் பொழிய தொடங்கின. வடமொழியில் பாம்பை புஜங்கம் என்று சொல்வது வழக்கம். அந்த வடமொழி இலக்க இலக்கணப்படி புஜங்க விருத்தமாக நிறைய பாடல்கள் அமைந்தது. பாடி முடித்ததும் ஆதிசங்கரனுடைய கையிலே பன்னீர் இலை, பன்னீர் புஷ்பம்ங்கிறது இந்த சின்ன சின்னதா வந்து வெள்ளை கலர்ல பட்டன் மாதிரி இருக்கும். இந்த பன்னீர் இலை வந்து இப்படி விரிஞ்சு விரிஞ்சு அப்படி கிரீன்ல விரிஞ்சு விரிஞ்சு இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய ட்ரீயும் கிடையாது, சின்ன ஹர்பும் கிடையாது, இன்பிட்வீன் அது அந்த மாதிரி முளைக்கக்கூடியது. அந்த பன்னீர் இலையில பன்னீர் இலை, பன்னீர் புஷ்பம்னு பேர் அது பேரு. அந்த இலையில விபூதியும் கொடுத்து வழங்கப்பட்டது. அந்த பிரசாதத்தை உடலில் முழுவதும் பூசிக்கொண்டார், உட்கொண்டும் விட்டார். அங்கே தங்கி இருந்தார். அந்த சில நாட்களிலேயே அத்தனை வியாதியும் வந்த இடம் தெரியாமல் சுவடு தெரியாமல் மறைந்து போனதாம். உடனே அவர் சுப்பிரமணிய புஜங்கம் முப்பத்தி ரெண்டு பாடல்களை பாடுகிறார். ரொம்ப அருமையான பாடல் இது. யார் வீட்டில் ஒலிச்சாலும் அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டமோ தொல்லையோ எதிரி தொல்லையோ இந்த ஏவல் பில்லி சூன்யம் வியாதிகள் எதுவுமே வராது என்று திடமாக நம்பப்படுகிறது. மேலும் ஒரு அருமையான குறிப்புடன் இந்த ஆன்மீக பகுதியை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அருமையான இன்ஃபர்மேஷன். சிக்கல் எனக்கூடிய ஒரு சின்ன கிராமம், சின்ன ஊர். அந்த ஊர் வந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தை சேர்ந்தது. அதில் சிக்கல் சிங்காரவேலன் கோவில் இருக்கிறது. அந்த கோவில் அம்பாளுடைய சன்னதி கீழுமாக முருகன் சன்னதி மேலுமாக இருக்கிறது. அப்படி அமைந்த ஒரு திருக்கோயில். எல்லா கோவில்களிலும் இருப்பது போலவே பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட அந்த விக்கிரகம் தான் அந்த கோவிலிலும் முருகன் சிலையாக இருக்கிறது.
இன்னைக்கோ நேத்திக்கோ ஏதேனும் ட்ரிக்கெல்லாம் பண்ணி மேஜிக்கெல்லாம் பண்ணிலாம் யாரும் பண்ணவில்லை. பண்ணின சிலை இல்லை அது. எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் வடிக்கப்பட்ட சிலை, மிக பழமையான சிலை. அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு இந்த சஷ்டி விழா போது அந்த விக்கிரகத்தை மேலிருந்து எடுத்துக்கொண்டு வருவார்கள். பிறகு அம்மன் சன்னதிக்கு வந்து நிறுத்தி மந்திரங்களையெல்லாம் ஜெபித்து அதை குறுக்கும் நெடுக்குமாக எடுத்துச் செல்வார்கள். அந்த சிலையை கொண்டு போய்விட்டு பிறகு அம்மன் கிட்டே இருக்கிற கையில் இருக்கின்ற வேலை வாங்கி, அம்மன் கையிலிருந்து வேலை வாங்கி முருகன் கையிலே கொடுப்பார்கள். அந்த வேலை வாங்கும் வாங்கி முருகன் கையில் கொடுக்கும் போது அந்த செப்பு திருமேனியிலேயே முத்து முத்தாய் முத்து முத்தாய் முருகனுக்கு வேர்த்து விடுமா, வேர்த்து கொண்டே இருக்கும் அது. அதை வந்து அந்த அர்ச்சகர் துடைத்து கொண்டே இருப்பார். இது வந்து ரொம்ப நாளைக்கு நடக்கும். இந்த வேர்வை வரி வடிகிறது அப்படி வடி வந்து கொண்டே இருக்குமாம். இது ஒரு மந்திரமோ தந்திரமோ எதுவும் அல்ல. அர்ச்சகர் அந்த முருகனுடைய வியர்வையை துடி துடைத்துக் கொண்டே இருப்பார். துடைச்சு துடைச்சு அந்த வேல் வாங்கி முடிப்பதற்குள், அந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளேயே துண்டு நன்றாக நனைந்து போய்விடும், பிழியும் அளவிற்கு நனைந்து விடுமாம். இதில் என்ன ட்ரிக் இருக்கு? எந்த ட்ரிக்குமே கிடையாது. கடவுள் இல்லை என்று சொல்கிறார்கள் நிறைய பேர்கள். நம்முடைய நாட்டில் நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், கடவுள் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்லாம் சொல்லுகிறார்கள். அவர்கள் இன்று போன்ற திருத்தலங்களுக்கெல்லாம் வந்து இவற்றையெல்லாம் கண்ணுற்று நோக்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் இந்த அதிசயங்கள் நடக்கிறதை அவர்கள் பார்க்கும் பொழுது நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்கிறது என்ற ஆன்மீக அதிசயத்தை அவர்களும் கண்டிப்பாக உணர்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த எபிசோட முடிக்கும் பொழுது திருச்சியிலேருந்து தீப்தின்னு ஒரு பொண்ணு, அவ வந்து இப்ப சிஏ பண்ணிட்டு இருக்கா. அந்த குழந்தை சிஏக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கா. கிராஜுவேஷன் முடிச்சுட்டு சிஏ பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்கா. நிறைய ஆன்லைன்ல ஸ்லோகங்கள்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லித்தரா அந்த பொண்ணு. இந்த இந்த வயசுல இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லித்தரணுங்கிற ஆசை வருதுங்கிறதெல்லாம் வந்து அபூர்வம் குழந்தைகளுக்கு, யங்ஸ்டர்ஸுக்கு இல்லையா? அவள் ஸ்லோக கிளாஸ்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நைஸ் கேர்ள். அந்த பெண் இப்பொழுது இந்த சுப்பிரமணிய புஜங்கம் நல்லா பாடுவா. சுப்பிரமணிய புஜங்கத்துல முதல்ல அவர் முப்பத்தி ரெண்டு பாடியிருக்கிறார் பாடல்கள். முதல் ஒரு நாலு பாடல்களை வந்து அழகாக பாடி நமக்காக கொடுத்திருக்கிறார். அதை இப்பொழுது கேட்போம். கேட்டே இந்த எபிசோடை நிறைவு செய்து விடுவோம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.
सदा बालरूपापि विघ्नात्रिहन्त्री महादन्तिवक्त्रापि पञ्चास्य मान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। न जानामि शब्दं न जानामि चार्थं न जानामि पद्यं न जानामि गद्यं चिदेका षडाशा हृदि द्योतते मे मुखान्निस्सरन्ते गिरश्चापि चित्रम्। मुखान्निस्सरन्ते गिरश्चापि चित्रम्। मयूराधिरूढं महावाक्यगूढं मनोहारिदेहं महच्चित्तगेहं महीदेवदेवं महावेदभावं महादेवबालं भजे लोकपालम्। महादेवबालं भजे लोकपालम्। यदा सन्निधानं गता मानवा मे भवाम्भोधिपारं गतास्ते तदैव इति व्यञ्जयन् सिन्धुतीरे यास्ते तमीडे पवित्रं पराशक्तिपुत्रम्। तमीडे पवित्रं पराशक्तिपुत्रम्।